Ceylon24 ismail_uvaizurrahman உங்களை சந்திக்கின்றேன். பல நாள் கள்வன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது பழமொழி. அது இப்போதெல்லாம் புதுமொழியாகி வருகிறது. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமனாகும் என்பதாக சட்டத்துறை சார்ந்தவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். ஏன் பாமர மக்களும் சொல்லிக்கொண்டு அதனை விளங்கிக் கொள்வார்கள். நீதி கிடைத்திருக்கின்றது என்று இந்த நாட்டு மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற காலம் இப்போதைய காலம். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இலங்கையில் தொழிற்பட்டிருந்த மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் NalinFernando ஆகிய அமைச்சர்கள் செய்திருந்த மாபெரும் ஊழல் குற்றச்சாட்டுக்குரிய தண்டனை இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய நீதாய விளக்க முறையின் கீழ், ட்ரையல் பாரின் கீழ் இந்த தீர்மானம், இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்களுக்கும் எதிராக குற்றச்சாட்டுக்கள் 2019ஆம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. மந்தகதியில் செய்து கொண்டிருந்த இந்த விசாரணைகளுடைய முடிவுகள் இப்பொழுது ஊழலற்ற ஒரு ஆட்சி இலங்கையில் தலை தூக்கி இருப்பதன் காரணமாக இந்த ஊழல்வாதிகளுக்குரிய லஞ்சம் பெற்றுக்கொள்பவர்களுக்குரிய தண்டனையானது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை. இதன் அடிப்படையில் மஹிந்தானந்த அளுத்கமகே அவர்களுக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனையும், அதுபோல் இந்த NalinFernando அவர்களுக்கு 25 வருட கடூழிய சிறை தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அளுத்கமகே அவர்கள் தொடர்பாக இப்போதைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஜெமீலா ஹுசைன் அவர்கள் அன்று எழுதிய கட்டுரைக்காக அவரை பாராளுமன்றத்திற்கு அழைத்து தன்னுடைய சிறப்புரிமைகளை பயன்படுத்தி பல பாராளுமன்ற அன்றைய மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அந்த அமைச்சரவை மற்றும் நாடாளுமன்ற அங்கத்தவர்கள் முன்னிலையில் அவரை அவமானப்படுத்தி இருந்தார் இந்த மஹிந்தானந்த அளுத்கமகே, அந்த டெய்லி மிரர் என்கின்ற பத்திரிகையினுடைய ஆசிரியரை. ஆனால் இன்று நிலை என்ன? யார் எவற்றை சிறப்புரிமையாக பயன்படுத்தி மக்களுக்கு முன்பாக தங்களை ஒரு அமைச்சர்களாக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மக்களின் நம்பிக்கையை பெற்றவர்கள் என்பதாக சோபித்து கொண்டு சோடித்து கொண்டு பொய் திரை முகத்திரையினை வைத்து கொண்டு செயற்பட்டு கொண்டிருந்தாலும் நடித்து கொண்டிருந்தாலும் மக்களின் வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு வந்து பின்னாட்களில் பிரதி அமைச்சர், அமைச்சர் என்கின்ற அந்தஸ்துக்களில் வந்து மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொள்ளையடித்து அவற்றில் தங்களுடைய வயிற்றினை வளர்த்து கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் தங்கள் வருங்கால சந்ததிக்கும் தங்களுடைய குடும்ப அங்கத்தவர்களுக்கும் அவற்றை பகிர்ந்து கொண்டிருந்த அந்த கள்ள ஆட்சியாளர்கள், அந்த கொள்ளை கூட்டத்தினர், அந்த லஞ்ச ஊழல்வாதிகளுக்கு தக்க பதில் தகுந்த தருணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக இலங்கை மக்கள் இன்றைய தினம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் உங்களை உள்ளிருப்பு செய்கின்றோம்.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் mahindanandaaluthgamage மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் NalinFernando ஆகியோர் 53 மில்லியன் இலங்கை ரூபாய், அதாவது 177,000 அமெரிக்க டாலர், 1,77,000 அமெரிக்க டாலர் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் ட்ரையல் பார் முறையில் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டது. ராஜபக்சவின் சகோதரரான மஹிந்த ராஜபக்சவுக்காக 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுடைய முயற்சியை வலுப்படுத்தும் முயற்சியாக 14,000 கேரம் போர்டுகள் மற்றும் 11,000 டேம் போர்டுகள் உட்பட பலகை விளையாட்டுகளை நன்கொடையாக வழங்க அரசாங்க பணத்தை பயன்படுத்தியதற்காக இந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்களுக்கும் இந்த இரண்டு ஜோடிகளுக்கும் அமெரிக்க டாலரின் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அளுத்கமகேக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ராஜபக்ச தலைமையிலான அமைச்சரவையில் ஊழல் தொடர்பாக வெற்றிகரமாக வழக்கு தொடரப்பட்டிருப்பது மிக மூத்த உறுப்பினராக காணப்படுபவர் இப்போது mahindanandaaluthgamage ஆவார். இருவருக்கும் எதிரான வழக்குகள் 6 ஆண்டுகளுக்கு முன்பு 2019ஆம் ஆண்டு ராஜபக்ச சகோதரர்கள் அதிகாரத்தில் இல்லாத போது தொடங்கப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த ஆண்டு புதிய அரசாங்கம் பதவியேற்கும் வரை வழக்கு மெதுவாகவே முன்னேறி நகர்ந்தது. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது இந்த விளையாட்டுக் கழகங்களுக்கு விநியோகிப்பதற்காக கேரம் போர்டுகள் மற்றும் டேம் போர்டுகளை இறக்குமதி செய்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு மில்லியன் கணக்கில் இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றஞ்சாட்டப்பட்ட பின்னர் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சருக்கும் எதிராகவே இந்த தண்டனைகள் இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டிருந்தது. லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் 2019ஆம் ஆண்டு நிரந்தர உயர்நீதிமன்றத்தில் ட்ரையல் பாரில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்த போது அதற்கு முன்னர் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்தன. இலஞ்ச ஊழல்கள் ஆணையகத்தினால் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது.
அதனை பிரதிநிதித்துவப்படுத்திய வழக்கறிஞர் அரசுக்கு சொந்தமான நிறுவனமான சத்ச மூலம் 14,000 கேரம் போர்டுகள் மற்றும் 11,000 டேம் போர்டுகளை வாங்குவதற்கு அங்கீகாரம் அளித்ததன் மூலம் பிரதிவாதிகள் வேண்டுமென்றே தங்களின் அதிகாரப்பூர்வ அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் இதனால் பொது நிதிக்கு குறிப்பிடத்தக்க அளவு நிதி சேதம் ஏற்பட்டிருந்ததாகவும் கூறியிருந்தார். குறிப்பிட்ட இந்த உத்தியோகபூர்வ அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதன் விளைவாக வரி செலுத்துவோரிடமிருந்து 53 மில்லியனுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டது. இது வரி செலுத்துவோரிடமிருந்து வசூலிக்கப்பட்டது என்பதையும் வலியுறுத்தினார். எதிர்கால ஊழலுக்கு எதிராக ஒரு தடுப்பாகவும் அத்தகைய குற்றங்களை எதிர்த்து போராட உறுதி பூண்டுள்ளவர்களை ஊக்குவிக்கவும் உறுதியான தீர்ப்பை வழங்குமாறும் அவர் நீதிமன்றத்தை இன்றைய தினம் மன்றாடி பிரார்த்தித்தார். 2015ஆம் ஆண்டு இந்த ஊழல் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. மேல் நீதிமன்ற நீதாய விளக்குமுறை நீதிபதிகளான மகேஷ் வீரமன், பிரதீப் அபயரத்ன மற்றும் அமளி ரணவீர ஆகியோர் அடங்கிய 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியது. 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை இறக்குமதி செய்யப்பட்ட 14,000 கேரம்போர்டுகள் மற்றும் 11,000 சதுரங்க பலகைகள் சம்பந்தப்பட்ட மோசடிகள் கொள்முதல் செய்த ஒப்பந்தத்தை மையமாக கொண்டே லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணையத்தினால் சியபாக்கினால் இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. சியாபக் எனக்கூடிய அந்த இலஞ்ச ஊழல்கள் ஆணையகத்தினுடைய பணிப்பாளர் நாயகத்தினால் இந்த வழக்கானது லஞ்ச ஒழிப்பு சட்டத்தினுடைய பிரிவு 70 கீழ் 6 கடுமையான குற்றச்சாட்டுக்களில் இந்த குற்றப்பத்திரிகைகளில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதே வேளையில் 2011ஆம் ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியாவுக்கு ஆதரவாக இலங்கையில் தேசிய கிரிக்கெட் அணியை மோசடி செய்ததாக மஹிந்தானந்த அளுத்கமகே அவர்கள் 2020ஆம் ஆண்டில் குற்றம் சாட்டிய போது இலங்கையில் அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது சம்பந்தமாக இலங்கை அணியின் அப்போதைய தலைவர்கள், அணி வீரர்கள் ஆகியோர் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தார்கள். இறுதியில் அவரது கூற்றுக்களை நிரூபிக்க தவறிய விசாரணையினை தூண்டியது. 2010 முதல் 2015ஆம் ஆண்டு வரை விளையாட்டு அமைச்சராக பணியாற்றிய அளுத்கமகே ஜூன் 2020 மேட்ச் பிக்சிங் சதியை அப்போது வெளிப்படுத்த விரும்பவில்லை என்று கூறியிருந்தார். 2011ஆம் ஆண்டு நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது, ஆனால் நாங்கள் போட்டியை விற்றுவிட்டோம் என்பதாக அவர் கூறினார். இப்போது அதை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். நான் வீரர்கள் இதில் சம்பந்தப்படுத்தப்படவில்லை, ஆனால் சில பிரிவுகள் இதில் ஈடுபட்டுள்ளன என்பதாகவும் அவர் கூறியிருந்தார். மும்பை வெங்கடே மைதானத்தில் நடந்த இறுதி சுற்றுப் போட்டியில் இலங்கை அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்தியாவிடம் தோல்வியடைந்தது. இந்திய மற்றும் இலங்கை வீரர்கள் இருவரும் எந்த தவறும் செய்யவில்லை என்பதை உறுதியாக மறுத்திருந்தார்கள்.
mahindanandaaluthgamage அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் இத்தோடு இன்று சிறைவாசம் அனுபவிக்க தொடங்கிய நாளோடு நிறைவுடையது ஆக இருக்க மாட்டாது. காரணம், தரக்குறைவான உரங்களை உரப்பொதிகளை அவர் இறக்குமதி செய்வதற்கு அனுமதித்தார் என்கின்ற அடிப்படையில் அண்மையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இன்று முதல் சிறைவாசம் அனுபவிக்க துவங்கி இருக்கின்ற இரண்டு முன்னாள் அமைச்சர்களும் இலங்கை மக்களுடைய பணத்தை சுரண்டி இருக்கின்றார்கள். இதற்குரிய தண்டனையினை காலன் கொடுத்தே தீருவான். இது Ceylon24. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள், காத்திரமான பின்னூட்டங்களை அள்ளித்தாருங்கள்.